வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அருகம்புல்லையும் ரோஸையும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து ஊசியில் உள்ள நூல் கோத்துருக்கேன். உள்ள நூல் ரோஸ் கலர் வச்சிங்கன்னா அந்த பச்சைக்கு அழகாக தெரியும். அதுக்காக அந்த உள்ள நூல் உள்ள நூல் இல்லாதவங்க சாதா பூக்கட்டுற நூல் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நூல் முனையில் வந்து ஊசி கோத்துருக்கேன். இந்த முனையில் நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி இந்த அருகம்புல்லை வச்சு கட்டிக்கலாம். பாருங்கள், ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. பூ கட்டுற மாதிரியே போட்டு ரெண்டு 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 கட்டுங்க. அப்போ தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அருகம்புல் எடுக்கிறீங்களோ அதே அளவே எடுங்க. அப்போ தான் ஈவனாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நான் வந்து நாலு இதேமாரி நாலு அருகம்புல் கட்டுறேன். நாலு காம்பு மாதிரி வச்சு நாலு மேலே வந்து கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அதை கரெக்ட் பண்ணிக்கலாம் கடைசியாக. ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க. நம்ம திருப்பி வச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் நாலு லைன் கொத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரோஸ் எடுத்துப்போம். ரோஸ் காம்பை கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி ஊசியால் அந்த காம்பு பகுதியில் போட்டிங்கன்னா இல்லைன்னா பூ இதழ் வந்து தனியாக வந்துடும். இந்தமாரி காம்பு பகுதியில் ஊசியை கோர்த்து இழுத்துருங்க. இப்போ வந்து அந்த அருகம்புல்லோட நல்லா டைட்டாக நவுத்தி விட்டுட்டு திரும்பவும் அருகம்புல் இதேமாரி நாலு நாலு அருகம்புல் வர்ற மாதிரி வச்சு கட்டிக்கோங்க. எல்லாம் வந்து ஒரே சைஸாக இருக்கணும். கொஞ்சம் நிறையவும் கொஞ்சம் கம்மியாகவும் இருந்தால் டிசைன் வேறு ஒரு மாதிரி பெருசும் சின்னதுமாக இருக்கும். ஒரே லெவலாக எடுத்துக்கோங்க அருகம்புல் மட்டும். இதே மாதிரியே நீங்கள் கட்டிக்கிட்டே வர வேண்டியதான். மாலை ஃபுல்லாக நாலு அருகம்புல்லும் ஒரு ரோஸு, திரும்பவும் நாலு இது அருகம்புல். இதே மாதிரி உங்களுக்கு அருகம்புல் நிறைய இருந்ததுன்னா நிறைய அதேமாரி பெரிய மாலையாக கோக்கலாம். என்கிட்ட அருகம்புல் கம்மியாக தான் இருக்குது, சும்மா நான் சின்ன மாலையாக தான் கோத்துருக்கேன். பாருங்கள், இதே போல் நம்ம ஃபுல்லாக கோத்துக்கலாம். நான் கோத்துட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் ஒரு அஞ்சு பூ வச்சு அழகாக அருகம்புல் கோத்துட்டேன். இதை வந்து நம்ம முனையில் கொஞ்சம் நம்ம நூல் விட்டதுனால அதை அழகாக முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட் எக்ஸஸாக இருக்கிற இதை வந்து ஒரே லைனாக கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், கண்ணாமண்ணான்னு இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா உங்களுக்கு அருகம்புல் மாலை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியான மாலை, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.